கழட்டி வச்சாலும் உங்களுக்கு பிரச்சனை ஆட்சேபனை இல்லை.
இல்ல, ஆட்சேபனை கிடையாது.
ஓகே, உங்களுடைய மருமகள் அவங்களுடைய விருப்பத்தின் பேரில் தாலியை கழட்டி வைக்கிறது, இது எப்ப வேணா போட்டுப்பேன், விருப்பப்பட்டா போட்டுப்பேன்னு சொல்றத ஏத்துப்பேன்னு சொல்றாங்க எத்தனை பேரு?
அந்த பொம்பளை பாரு கைட்டி போடுறான் இப்போ.
தாலின்றது என்ன சார்? ஒரு பெண்ணுக்கு என்ன அடையாளம்? தாலி தானே. தாலி இல்லாம எப்படி சார் வாழ்க்கை?
இல்ல நான் எங்க சொல்றேன், நானா கழட்டி சொன்னேன், என்ன கேக்குறீங்க?
தாலி மெட்டி தானே சார்.
இருமா ஒரு சரி, ஆமா ஒரு நீங்க சொல்ல போது நான் கழட்டி வைக்கிற மாதிரி அந்த அம்மா சொன்னாங்க.
தாலி இல்லாத வாழலாம்னா எப்படி வாழ்? அதுக்கெல்லாம் தாலி எடுப்பாங்க. அந்த கட்டின தாலி எப்படி சார் கழட்டி மாட்டுறது? அது ஒரு பண்பாடு கலாச்சாரம் அவங்க சொல்லி கொடுத்துக்கிறாங்களா பொண்ணுக்கு, மருமகளுக்கு?
கலாச்சாரம் பண்பாடு எல்லாம் நம்ம பின்பற்றுறது தான்மா. நம்ம நல்லா இருக்கணும்ன்றதுக்காக கொண்டு வந்தது தான் கலாச்சாரம் பண்பாடு எல்லாமே. இது வந்து ஒன்றும் உயிர் போற விஷயம் எல்லாம் கிடையாது.
அப்ப எப்படின்னா வாழலாமா?
அது ஒரு செயின் தான் அம்மா. ஒரு வாழறது இப்படிதாம்மா வாழணும்.
எப்படின்னா வாழலாம். அதுக்குன்னு ஒரு வாழ்க்கைக்குன்னு ஒரு நெறி, ஒரு வாழ்க்கைன்னு ஒரு நெறிமுறை இல்லையா?
அதுக்கு திருமணம்னு ஒரு சட்டம் இருக்குமா? திருமணம்னு ஒரு சட்டம் இருக்கு. அதுல தாலின்றது வந்து
அப்ப எதுக்கு தாலி கட்டாதே கல்யாணம் வாழ வேண்டியது தானே?
தாலி மெட்டி குங்குமம் வச்சுக்கிறது எல்லாம் அவங்களுடைய சுயமான உரிமை, பெண் உரிமை அது. அதுல வந்து யாருமே தலையிடவே முடியாது.
பண்பாடு என்றாலே பெண்தான இலக்கு. இது போன்ற நிலை ஆணுக்கு என்ன இருக்குன்னு எப்படி நம்ம முன்னோர்கள் சொன்னாங்க? எப்படி சொன்னாங்க? பண்பாடு கலாச்சாரம் யார் கடைபிடிக்கிறது? எப்படின்னா வாழலாமா?
இல்ல அம்மா, பண்பாடு
எப்படி வாழலாம் சொல்லு? இதான் ஜாலியில ஜாலியில ஜாலியா பேசுறீங்களா? நீங்களே தாலி கழட்டி வச்சுட்டு வந்துக்கிறீங்க சார். ஒரு பெண்ணுக்கு வந்து விதவி ஆயிட்டா கூட, புருஷன் செத்துட்டா கூட அவளுக்கு வந்து ஏதோ தொந்தரவு நடக்குது, அந்த தாலியை வெளியே வச்சுக்கிறான் சார். தாலி எடுக்க மாட்டேன்றான் சார்.
அது உங்க விருப்பமா?
உன் விருப்பம் என் விருப்பம் கிடையாது, ஒரு சமூக விருப்பம் அது.
சரி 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 சரிம்மா, சரி சரி,
சமூகத்துக்கு இவ்வளவு நேரம் பேசுறது பரவாயில்ல, இதுவா நீங்க சொல்லி கொடுக்கறது மருமகளுக்கு?
கொஞ்சம் பொறுமையா அமைதியா கொஞ்சம்
நான் கழட்டி போடுறேங்க. இப்போ விடுங்க. இப்போ கழட்டி தரேன் கையில.
ஆமா
இந்த செகண்ட் கழட்டி தரேங்க. என்ன பண்றீங்க இப்போ? இப்போ கழட்டி தரேன் கையில. இல்லை ஆயிடும் சார், பிடிங்க சார்.
ஆமா.
எனக்கு வேணாம் சார். இப்போ என்ன ஆக போகுது? என் புருஷனுக்கு ஏதாவது ஆக போதா? இந்த என் புருஷனுக்கு ஏதாவது ஆயிடுமா?
என்ன என்னம்மா நான் போடுமா போடுமா வேணாமா, இதெல்லாம் தப்புமா, அம்மா தப்புமா, இது அதனுடைய மகிமை உங்களுக்கு தெரியலையாம்மா?
இந்த செகண்ட் தான் நான் 10 பவுன் சரியா?
வேணாமா போடுமா.
தாலியோட மதிப்பு எனக்கு தெரியும். ஆனா நீங்க பேசுறீங்க பாத்தீங்கன்னா இன்னொரு பெண்ணை அடக்கணும்னு. நீங்க அடக்குனீங்கன்னா உங்க மருமகளை அடக்கணும்னு நினைக்கிறீங்க பாத்தீங்களா?
நான் அடக்க சொல்லல, அடக்க சொல்லல, என் மருமகள் என்ற அடையாளம் அது.
அதுக்கு தான் நான் எதிர்பார்க்கிறேன். அது உங்க இன்னொரு பொண்ணை அடக்கணும், அவளை அடக்கி வைக்கணும், அதுக்கு இதுதான் மரியாதை. பெண்ணுக்கு வேண்டி தாலி. இப்படி எவ்வளவு நாள் ஏமாத்தி தெரிவிங்க நாட்டை?
அப்ப எப்படிமா பண்பாடு கலாச்சாரத்தை நம்ம எப்படின்னா வாழலாம்? இங்கிலீஷ் படிச்சாலும் இந்த தமிழ் நாட்டுல எப்படின்னா வாழலாமா? இங்கிலீஷ் இங்கிலீஷ் படிச்சுட்டா ஏமா இப்படிதான் வாழ வேண்டும் வரமுறை இல்லையா?
இதெல்லாம் சினிமா பாட்டுமா? ஆணாதிக்க சமுதாயம்.
என்னம்மா ஜாலியான வாழ்க்கை இது? இது என்னம்மா வாழ்க்கை இது?
இல்ல இல்ல ஆமா இல்ல இல்ல ஆமா ஆமா ஒரு நிமிஷம், நீங்க உங்க கருத்து சொல்ற வரைக்கும் ஓகே.
வரை ஆமா சார்.
அவங்க அடப்பட்டது நீங்க வெளி மாநிலங்கள்ல பண்ண முடியாது. நம்ம தமிழ்நாட்டுல.